இன்றைக்கி வீடியோவில் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஹெல்த்தியாக பிரெட் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. காய்கறிகள்னாலே பிடிக்கலன்னு சொல்கிற பசங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவாங்க. இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்து இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் முன்னாடியே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த ரெசிபியை செய்யறதுக்கு டோட்டலாக ஒரு பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு தேவைப்படும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்துட்டு லேசாக வதங்கி லைட்டாக அப்படியே கண்ணாடி பதத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த தக்காளியையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி நல்லா வதங்கி சாஃப்டாகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கரைஞ்சி வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இது கூட தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இது கூட சேர்க்கறதுக்காக ரெண்டு கேரட் துருவி வச்சுருக்கேன், இருபத்தஞ்சி பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு குடமிளகாவை சன்னமாக கட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸை சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். சாண்ட்விச்சில் பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப சாஃப்டாகிற வரைக்கும் வதக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தாலே போதும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த காய்கறிகள் எல்லாமே பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கூட அந்த காயோட கலர் எதுவுமே மாற கிடையாது. இப்போ இது கூட வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுவுமே இல்லைன்னா அரை முடி எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கோங்க. எது சேர்த்தனாலுமே நல்லாயிருக்கும். இது வந்து புளிப்புக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இது எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவும் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. அந்த பச்சை வாசனை போனால் போதும். இப்போ எல்லாமே வதங்கி நல்லா வந்துட்டு ஒரு வாசனை வருது. இப்போ இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலே காய்கறிகள் எதுவுமே வேக வேண்டாங்க. இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து விட்டால் போதும்.
இதை ப்ரெட்டில் வச்சு சாண்ட்விச்சாக தான் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. சப்பாத்தி இல்லை தோசையிலலாம் கூட நடுவில் வச்சுட்டு ரோல் பண்ணி கொடுத்திங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதையும் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் வச்சு கொடுக்கலாம். நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். பசங்களும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா மட்டும் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வெளியில் லீக் ஆகாமல் இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து சாண்ட்விச் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வீட் ப்ரெட் இல்லைன்னா மல்டிகிரைன் ப்ரெட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ப்ரெட்டில் நான் வைக்கிற மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்தால் தான் வெளியில் லீக் ஆகாமல் இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மூடிடுங்க. இதுக்கு இடையில நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பன்னீர் இல்லை சீஸ் எல்லாம் கூட கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தவா அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த ப்ரெட் பீஸை எடுத்து இது மேலே வச்சிடலாம். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ரெண்டு ப்ரெட்டும் வந்துட்டு நல்லா ஒட்டும். இதுக்கு மேலே இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணுறதுக்கு வெண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் டோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு ஈவனாக அப்படியே செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா செவக்க வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு இன்னொரு பக்கமும் இன்னும் ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தவாவில் டோஸ்ட் பண்ணுறது பதிலாக ப்ரெட் டோஸ்ட் இருந்துச்சுன்னா அதில் கூட பண்ணிக்கலாம். அது வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்கும்போதே பாருங்கள், அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. மேலே நல்லா செவந்து வந்திருக்கு. உள்ளே பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள் ஃபில்லிங்கோட பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கூட விருப்பப்பட்டால் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.